டீம் எஃபர்ட்னால தான் எல்லாருமே ஜெயித்தோம். அசோசியேஷன்லேருந்து எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய மேட்சஸ் கொடுத்தாங்க. டர்ஃப் விக்கெட்டில் மேட்டிங் எல்லாமே மேட்சஸ் கொடுத்தாங்க. அதனால தான் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லா டீமும் எல்லாமே ஹெல்ப்பாக இருந்தாங்க. எல்லாமே கேட்டு எல்லாமே பண்ணாங்க. நான் சொல்கிறது எல்லாமே கேட்டாங்க. அதனால தான் இந்த வின் பண்ணோம், கப் அடிச்சோம்.
எதுங்க?
ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் வந்தாங்க.
கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தும் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டு இது வந்து 37 டிஸ்ட்ரிக்டும் சேர்ந்து நடத்துறது. இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 மாதம் போயிட்டுருக்கு. இது ஃபஸ்ட்டு வந்து 8 சென்டர் நடந்துச்சு. அதுக்கப்புறம் குவாலிஃபை ஆகி ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ஃபைனல்ஸ் ஆடணும், கிருஷ்ணகிரி ஆடணும், செமி ஃபைனல்ஸ் திருப்பூர் ஆடணும், ஃபைனல்ஸ் காஞ்சிபுரத்தோடு ஆடணும். இது வந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஒரு இமாலய வெற்றி இது. அதுக்கு இந்த டீம் ஒர்க்கு, டீம் பசங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணி சூப்பராக பண்ணாங்க. அது இல்லாமல் இன்னொரு அதுக்கு இப்போ உறுதுணையாக இருந்தது செலெக்ஷன் கமிட்டி சேர்மன், கமிட்டிஸு இவங்க எல்லாமே, இது மாதிரி சரவணன், இப்போ ரமேஷ் எல்லாம் கூட வந்து எல்லாம் சாரதியெல்லாம் ஓரளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கு இந்த உழைப்புக்கு ஏற்ற வெற்றி இது. அதே மாதிரி இது வந்து லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அண்டர் 16 ஜெயித்தோம். அது வந்து 37 வருஷம் கழிச்சு ஜெயித்தோம். இந்த வருஷம் நம்ம 14 ஜெயிச்சிருக்கோம். இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை தான் ரொம்ப கிரிக்கெட்னா அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி ரூரலில் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகி நீங்கள் தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு சேலம் வந்துருச்சு. முதல்ல செங்கல்பட்டு, திருவள்ளூர்னா அப்படியே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்போ சேலம்னா தமிழ்நாடே பயப்படுற அளவுக்கு, அத்தனை டிஸ்ட்ரிக்ட் பயப்படுற அளவுக்கு நாங்கள் உருவாக்கி வச்சுட்டோம். அதுக்கு காரணம் எங்கள் சேர்மன், இந்த கமிட்டி தான். கமிட்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி சாரெல்லாம் இந்த வயசில் கிரவுண்டில் போய் உக்காந்து ஒரு 100 மேட்ச் போட்டாங்க. அதனோட அந்த கமிட்டி ப்ளஸ் இந்த டீமு, ஒரு டீம் ஒர்க்லாம் ஜெயித்தோம். இதுதான் உண்மை. இது வந்து ஒரு இதனால் பசங்க வந்து ஒரு நம்ம ஊர்லேருந்து ஒரு 6-7 பசங்க ஸ்டேட் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். இண்டிவிஜுவல் நம்ம இந்த ரெண்டு இண்டிவிஜுவல் இங்கே நம்ம சேலத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு 4 பேர் இந்தியா ஆடுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்த டிஎன்பியில் வந்துடுவாங்க பசங்க. இந்த சின்ன வயசில் டிஎன்பியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்தளவுக்கு குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. நான் ஏஜ் இருக்குது, இன்னும் 14 இருக்குது, 19 இருக்குது, 16 இருக்குது. இன் ஃபியூச்சரில் பெரிய கிரிக்கெட் ஆடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு உறுதுணையாக இருந்து இந்த பசங்களை உருவாக்குனது இந்த கமிட்டி தான். அந்த செலெக்ஷன் கமிட்டி தான் நம்ம சொல்லணும். செலெக்ஷன் கமிட்டி உறுதுணையாக இருந்தவங்க எல்லாமே சிறப்பாக பண்ணாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.